அஸ்ஸலாமு அலைக்கும். குற்றாலத்தில் இன்றைய நிலைமை வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குற்றாலத்தில் இன்னைக்கு இரண்டாவது முறையாக குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்காங்க. இது தெரியாம என்னுடைய பிரதர் வந்து நாங்கள் குற்றாலத்தை குளிக்க போறோம் அப்படின்னு எங்கள்கிட்ட ரொம்பவே சீனை போட்டு போயிருந்தான். நாங்களும் வர்றோம் அப்படின்னு சொன்னதுக்கு வேண்டாம் வேண்டாம் நீங்கள்லாம் வேண்டாம், நான் என் ஃப்ரெண்ட்ஸோட போய் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண போறேன், அதை பார்த்து நீங்க வந்து கடுப்பாவுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க. பார்த்தா பாவம் பயபுள்ள குளிக்கவே முடியல. ஏன்னா அங்க வந்து ரொம்ப வெள்ளப்பெருக்கா இருக்கு, யாரையுமே குளிக்க அலோ பண்ணவே இல்லை. அவ மட்டும் இல்ல, நிறைய மக்கள்கள் வந்து சோகமா தான் இருக்காங்க. ரொம்ப மக்கள் ஆவலோட வந்திருந்தாங்க குற்றாலத்தை குளிக்கிறதுக்குன்னு. பாவம் அவங்க எல்லாத்துக்குமே ஏமாற்றம் தான். என்னுடைய பிரதருக்கு ரொம்பவே ஏமாற்றம். பட் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா அவன் என்னை வெறுப்பேத்திட்டு போயிருக்கான், நாங்க போய் குளிக்க போறோம் அப்படின்னு. ஆனா வந்த மக்கள் எல்லாருமே வந்து அந்த குற்றாலத்தோட இயற்கையை வந்து ரொம்பவே ரசிச்சிருக்காங்க. என்னுடைய பிரதர் வந்து அங்க உள்ள குரங்கு, மரம், மட்டை இதுக்குள்ளதான் அவன் போட்டோ எடுத்துட்டு இருக்கான். இதுக்குதான் அவன் அங்க போயிருக்கான் போல. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஏதோ ஒரு அருவிக்கு போறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்க வந்து தண்ணி வருதான்னு எனக்கு தெரியல. பட் அங்க நார்மலா வருதா இல்ல வந்து இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கா வருதா, அலோ பண்றாங்களா அலோ பண்ணல எதுவுமே எனக்கு தெரியல. அவன் அங்க நடக்கிற எல்லாத்தையுமே எனக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கான். நாளைக்கு எப்படின்னு தெரியல. நாளை உள்ள வீடியோ நாளைக்கு போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.